அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் முப்பத்தேழு. தலைப்பு இது இப்போ எங்கே. அப்போது பட்டு துணியில் பெண்கள், இப்போது ஜீன்ஸ் டிஷர்ட்டில் பெண்கள். அப்போது பட்டு துணியில் பெண்கள், இப்போது ஜீன்ஸ் டிஷர்ட்டில் பெண்கள். அப்போது பழஞ்சோறு பஞ்சாமிர்தம், இப்போது பைசா உணவகத்தில் பீசா. அப்போது பழஞ்சோறு பஞ்சாமிர்தம், இப்போது பைசா உணவகத்தில் பீசா. அப்போது துவிச்சக்கர வண்டியும் நடைபவனியும், இப்போது பலவிதமான வாகனங்கள். அப்போது துவிச்சக்கர வண்டியும் நடைபவனியும், இப்போது பலவிதமான வாகனங்கள். அப்போது குப்பி விளக்குகள், இப்போது மின் விளக்குகள். அப்போது குப்பி விளக்குகள், இப்போது மின் விளக்குகள். அப்போது கிணற்றில் நீர், இப்போது நீர் திருகுபிடியில் நீர். அப்போது கிணற்றில் நீர், இப்போது நீர் திருகுபிடியில் நீர். அப்போது தென்னோலைகளால் கூரை, இப்போது ஓடு தகரத்தால் கூரை. அப்போது தென்னோலைகளால் கூரை, இப்போது த ஓடுகள் தகரத்தால் கூரை. அப்போது சித்த மருத்துவம், இப்போது செயற்கை மருத்துவம். அப்போது சித்த மருத்துவம், இப்போது செயற்கை மருத்துவம். நன்றி, வணக்கம்.